Ponneri Muthumari Amman கோவில் தீமிதி திருவிழாவை முன்னிட்டு திமுக இளைஞரணி சார்பில் அன்னதானம் நகர செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார் பங்கேற்று பக்தர்களுக்கு வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு முத்துமாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் 34வது ஆண்டு தீமிதி திருவிழா நாளை கோலாகலமாக நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு நகர திமுக இளைஞரணி அமைப்பாளர் டாக்டர் தீபன் ஏற்பாட்டில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக நகர திமுக செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார் பங்கேற்றார். அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் பரிவட்டம் கட்டி மரியாதை செய்யப்பட்டது. இதேபோல் மற்ற நிர்வாகிகளுக்கும் மரியாதை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் 500க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு ஆறுச்சுவையுடன் கூடிய அன்னதானத்தை வழக்கறிஞர் ரவிக்குமார் வழங்கினார். இதில் மாவட்ட திமுக துணை செயலாளர் கதிரவன், நகர திமுக நிர்வாகிகள் ராமலிங்கம், வாசுதேவன், நீலகண்டன், கோபால், பொன்னேரி நகர உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் மன்ற நிர்வாகி சந்தோஷ் மற்றும் கோவில் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.